தற்போதைய அண்மை செய்தி. திருச்சி மாவட்டம் வாளாடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் அதிகரித்து வரும் குற்ற சம்பவங்களால் பொதுமக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். வகுப்பறையில் போதையில் பெண்ணுடன் இருந்தது மட்டுமின்றி கேள்வி கேட்ட ஆசிரியரை இளைஞர் மிரட்டியுள்ளார். இரவில் பெண் ஒருவருடன் பள்ளியின் சுவர் ஏறி குதித்து நுழைந்த இளைஞர் வகுப்பறையில் தங்கியதால் அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குற்ற சம்பவங்களில் கூடாரமான அரசு பள்ளி மாறியுள்ளது. பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதும் அறையின் பூட்டை உடைத்து மின்விசிறி, டியூப்லைட், பெஞ்சை சேதப்படுத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதும் அறையை உடைத்து திருச்சி மாவட்டம் வாளாடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் அதிகரித்து வரும் குற்ற சம்பவங்களால் பொதுமக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர்.
பிரச்சனை ஏன் வந்தீங்கன்னு கேக்குறேன் நான்.
நீங்கள் மொதல் இங்கே வந்தது தப்புன்னு அதான் சரியில்லை.
தப்பு தான், நான் சொல்லிட்டேன். நான் தப்பு தான், நான் தப்பு, நான் தப்பு தான் சார்.
அதுக்கு ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால் இது என்ன அர்த்தம்? உங்களுக்கு இது என்ன பிரச்சனைன்னு கேட்டால் நீங்கள் என்ன அர்த்தம்? பேசுறது சரியா?
சார் தப்பு தான் சார்.
ஆ,
நான் வந்தது தப்பு தான். நான் வந்து அன்டைம்ல வந்துட்டேன், சரிங்களா?
இது என்ன இது லாட்ஜ் அன்டைமில் வந்து தங்குறதுக்கு?
நான் லாட்ஜிங் நான் சொல்லவே இல்லைங்களே.
ஆ, அப்புறம் என்ன அன்டைமில் வந்து தங்கினா என்ன அர்த்தம்?
அன்டைம்ல வந்து லைட்டாக ஒரு படுத்துட்டு நான் காலைல போயிடுவேன். அப்போ அது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
லைட்டா படுக்க இது என்னங்க லாட்ஜாங்க? நாங்க கட்டி போட்டிருக்கோம்.
நான் இல்லை, நான் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஸ்கூலா இது லாட்ஜா? அப்பா நீங்க அந்த ஸ்டேஷன் டிஎஸ்பி நம்பர் கொடுங்க.
ஏய் போப்பா, ஏய் போடி.
இங்க வாங்க, நீங்க வெளில வாங்க. இங்க வேணா உங்களுக்கு தங்குற இடம்.
என்ன இல்லாம என்ன என்ன பண்ணணும்னு
வாங்க, நீங்க வாங்க.
இங்கிட்டு முதல் வெளியில்
சொல்றீங்க?
இங்க வா தங்கம்,
வாங்க.
என்ன இங்க இருமா, இங்க இருங்க.
ஒண்ணுமே உங்களை கேட்கல தங்கம்.
நான் உங்கள்கிட்ட வந்து வம்பிழுக்க வரல, சண்டைக்கு வரல, சரிங்களா?
நானும் உங்களுக்கு அது சொல்லல தம்பி.
அப்போ நீங்க தேவையெல்லாம் பேச, நான் வந்து தப்பு தான், சரி.
வாங்க நீங்க. ஆ
நான் மன்னி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நீங்க மன்னிப்புலாம் கேட்க வேணாம் தம்பி, இங்க வரக்கூடாது, அவ்வளவுதான் விஷயம்.
அப்புறம் என்ன பண்ணணும்? வரக்கூடாது, அவ்வளவுதான்.
ஆ
மன்னிப்பு கேட்டுக்கிறான், சரிங்களா? நான் தப்பு தான்.
ஆ ம்
ஆ, அப்ப என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? ஏய் போப்பா,
ஆமா ஆமா.
அப்பயும் நான் சொல்லல, கேட்டியா?
இல்லை இல்லை, வேளாங்கண்ணிக்கு போயிட்டு இங்க வந்து தங்கிட்டேன் அப்படின்னு.
ஏய் போடி மயிறு.
இரவில் பெண் ஒருவருடன் பள்ளியின் சுவர் ஏறி குதித்து நுழைந்த இளைஞர் வகுப்பறையில் தங்கியதால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக திருச்சியிலிருந்து செய்தியாளர் இளவரசன் இணைகிறார். இளவரசன், குற்ற சம்பவங்களின் கூடாரமாக அரசு பள்ளி மாறியுள்ளது. இந்த சம்பவம் குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா மோனிகா, குற்ற சம்பவங்களின் கூடாரமாக அரசு பள்ளிகள் மாறி வருவது பொதுமக்களும் மற்றும் பெற்றோர்களுடைய பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருவது. கடந்த வாரம் வந்து திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தொகுதிக்கு உட்பட்ட காட்டூர் மேல்நிலைப் பள்ளியில வந்து இதே போன்று இரவு நேரத்தில் வந்து காவலர்களுடன் நண்பர்கள் வந்து மது குடிக்கும் கூடாரமாக விளையாட்டு மைதானம் மாறியது. இந்த நிலையை வந்து தற்பொழுது திருச்சி மாவட்டம் லால்குடியை அடுத்த வாராடி அரசு மேல்நிலைப் பள்ளியில பகல் நேரத்திலேயே குடித்துவிட்டு இளைஞர்கள் அந்த பகுதியில் அராஜக செயல்கள் செய்வதும் பெண்ணுடன் அந்த பகுதியில் வந்து தங்கியிருப்பதும் குறித்து அந்த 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 பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் கேட்டதற்கு ஆசிரியர்களை மிரட்டியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பயிலும் பெற்றோர்கள் குழந்தைகளை வந்து அரசு பள்ளிக்கு அனுப்பலாமா வேண்டாமா அந்த வருடம் என அவர்கள் பெரும் குற்றச்சாட்டை வைக்கின்றனர். தொடர்ந்து வந்து அந்த அரசு மேல்நிலைப்பள்ளி வகுப்பறையில பெண்ணுடன் சிக்கிய இளைஞரால் தற்பொழுது மேலும் அது பரபரப்பு கூடியுள்ளது. வகுப்பறையில வந்து போதையுடன் ஒரு பெண்ணுடன் இருந்த நபர் குறித்து வந்து தகவல் அளித்தும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டுகின்றனர். தொடர்ந்து இது போன்று அரசு பள்ளிகள் வந்து குற்ற சம்பவம் கூடாரமாக மாறி வருவது பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மோனிகா.
இளவரசன், தகவல்களுக்கு நன்றி.